என் இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் my fashion work சேனலின் அன்பான வணக்கம். வாருங்கள், வரவேற்கிறோம், வாழ்த்துங்கள், வளர்கிறோம், வாழ்க வளமுடன்.
யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோவில் ஒரு பட்டுப்பாவாடை வந்து எப்படி வந்து சுருக்கம் வைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். பட்டுப்பாவாடை பார்த்திங்கன்னா நமக்கு கரை வந்து கீழ்ப்பக்கம் வரும், அதனால் சைடில் வந்து பிசுறு வரும். அதனால் நம்ம அதை கொஞ்சமாக மடித்து தைச்சிக்கலாம். எவ்வளோ நீட்டு மடித்து தைக்கணும்னா ஒரு அஞ்சு இன்ச்சு அளவுக்கு வந்து மடித்து தைச்சிக்குங்க. இந்த கீழே வந்து இந்த கரை பக்கம் வந்து உயரம் குறைக்கிறதுக்காக வந்து டாட் பிடிச்சிருக்கேன். அது வந்து எப்படி டாட் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் ரெண்டு பக்கம் வந்து உருட்டி அடிச்சுக்கணும். ஒரு அஞ்சு இன்ச்சு நீளத்துக்கு ரெண்டு பக்கம் உருட்டி அடிச்சுக்குங்க. நம்ம ஏற்கனவே ரெண்டு பார்ட் வந்து பார்த்துட்டோம், பாடி எப்படி கட் பண்ணுறது, எப்படி வந்து அதை ஃபினிஷிங் பண்ணுறதுன்னு. இப்போ நம்ம அதில் வந்து சுருக்கம் வைக்க போகிறோம். இப்போ இந்த சுருக்கம் வைக்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டினரியாக பாவாடை தைக்கிறதா இருந்தாலும் இந்த சுருக்கம் வந்து இப்படி தான் வைக்கணும். இல்லை இல்லை பாடி பாவாடையில் வந்து சுருக்கம் வைக்கிறதுனாலும் இப்படி தான் நீங்கள் சுருக்கம் வந்து வைக்கணும். இது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம உருட்டி தைச்ச ரெண்டு பாகத்தையும் பிடிச்சிக்கிட்டு சென்ட்ரு வந்து மார்க் பண்ணோம். திருப்ப அந்த சென்டரையும் இந்த உருட்டி தைச்சதையும் பிடிச்சிட்டு இன்னொரு மார்க் பண்ணுறோம். மொத்தம் வந்து மூணு மார்க் வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சுருக்கம் வைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக எல்லா பக்கமும் ஒரே அளவு சுருக்கம் வந்து வரும், லூஸ் வரும். அதுக்காக அந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கணும். சேம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் அதே மாதிரி மூணு மார்க் வரும். சைடு ஜாயிண்ட் ஒன்று, சென்ட்ரு ஒன்று, திருப்பும் சைடு ஜாயிண்ட் ஒன்று. இப்போது இதனுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சுக்கு. இது இது எட்டு இன்ச்சுக்கு எவ்வளோ துணி வேணும்னா எட்டு மூணு இருபத்தி நாலு இன்ச்சு வேணும். மூணாக பெருக்கணும். எட்டு இன்ச்சுனா எட்டு மூணு இருபத்தி நாலு இன்ச்சு வேணும். அதை விட ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, இருபத்தி ரெண்டு இன்ச்சு வருது. இந்த மாதிரி சுருக்கம் வைக்கிறதுக்கு ஒன்றுக்கு மூணு மடங்கு ரெண்டு மடங்கு வந்து மிச்சமாக வேணும். இப்போ இருபத்தி ரெண்டு தான் வருது. ஆனால் இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம துணி இருந்தால் வைக்கலாம். அதுக்கும் மேலே இருந்தாலும் வைக்க முடியும். அது கொஞ்சம் சுருக்கம் சேர்த்தி வைக்கணும். சுருக்கம் எப்படி வைக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, சரிங்களா? அந்த மாதிரி அதுக்கு தான் வந்து ரெண்டு மடங்கு வேணுன்றது. ஒரு பாகம் வந்து இடுப்பினுடைய அளவுக்கும் ரெண்டு பாகம் வந்து லூஸுக்காகவும் அந்த சுருக்கம் வைக்கிறதுக்காகவும்.
ஒன்று ஒரு சுருக்கம் முடியறதுலேருந்து அடுத்த சுருக்கம் வந்து ஆரம்பிக்கணும். நமக்கு ரெண்டு இன்ச்சு வந்து கம்மியாக வருது. அப்போ என்ன பண்ணணும், ஒரு ரெண்டு ரெண்டு நூல் வந்து விட்டுட்டு சுருக்கம் வைக்கணும். அடுத்த சுருக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த ரெண்டு இன்ச்சு கேப் வந்து ஃபில்லப் ஆகும். ஃபஸ்ட்டு சுருக்கம் வைக்கிறேன். ரொம்ப ஈஸி தான். எந்த அந்த சுருக்கம் வைக்கும்போது கவனிக்கணும். பார்த்தீங்கன்னா மேலே சுருக்கம் வைக்கும்போது கீழ்ப்பக்கமாக அந்த சுருக்கம் அதே அளவு பிடிச்சி வைக்கணும். அப்படி நேராக பிடிச்சி நீங்கள் தையல் போட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் தச்சு முடித்த பின்னாடி அந்த சுருக்கம் வந்து நேராக நிற்கும். நீங்கள் மேலே மட்டும் சுருக்கம் வச்சுட்டு நீங்கள் கீழே பிடிச்சி தையல் போடாமல் விட்டுட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி சுருக்கம் வந்து வச்சிருப்பீங்க, ஆனால் அது பாவாடை வந்து பார்க்கறதுக்கு லுக் இருக்காது. நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு அதுதான். ஒவ்வொரு சுருக்கம் வைக்கும் போதும் அதுக்கு நேராக கீழ்ப்பக்கம் அந்த சுருக்கத்தை நேர் பண்ணணும். கரெக்டாக பாருங்கள், ஒரு ஜ அந்த ஃபஸ்ட்டு மார்க் வந்து ரெண்டும் கரெக்டாக வருது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா நான் வச்சுட்டு வர சுருக்கம் வந்து கரெக்டாக வருதுன்னு அர்த்தம். கொஞ்சம் மிச்சமாக வந்துச்சுன்னா நம்ம சுருக்கம் கம்மியாக வைக்கிறோன்னு அர்த்தம். ரொம்ப கம்மியாக வந்துச்சுன்னா நீங்கள் சுருக்கத்தை பெருசாக வைக்கிறீங்கன்னு அர்த்தம். அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி திரும்ப தையல் பிரித்து நீங்கள் நவுத்தி வச்சுக்க வேண்டியது தான். இப்படி தான் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். உங்களுக்கு ஒரு பாயிண்ட் வந்து மூணு பாயிண்டில் ஒரு பாயிண்ட் கரெக்டாக வந்துச்சுனாலும் உங்களுக்கு மூணு பாயிண்ட் கரெக்டாக வரும். அதே அளவுக்கு சுருக்கம் வந்து குறையாமல் வச்சுட்டு வரலாம். ஒவ்வொரு சுருக்கம் வைக்கும் போதும் கீழ்ப்பக்கம் கை கொடுத்து வைக்கணும். அதை கண்டிப்பாக கவனிக்கணும். பக்கத்தில் இருக்கிறதையும் நேர் பண்ணிவிட்டு இதை நேர் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு தச்சு முடிக்கும்போது அந்த சுருக்கம் பார்த்தீங்கன்னா நேராக கோடு வந்து நிற்கும். பாருங்க, ரெண்டாவது பாயிண்ட்டும் கரெக்டாக வருது. சுருக்கம் வைக்கும்போது மெயின் வந்து அந்த மாதிரி பாயிண்ட் நம்ம கட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த சுருக்கம் வந்து இடுப்பினுடைய சுற்றளவு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே அளவாக வந்து அந்த லூஸ் வந்து கிடைக்கும். ஒரு தாவலை அதிகமாகவும் ஒரு தாவலை கம்மியாகவும் வந்துச்சுன்னா அது வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு வாங்க ஒவ்வொரு சுருக்கம். நான் பார்த்தீங்கன்னா உள்பக்கம் தான் வைக்கிறேன். இதை நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் உள்பக்கம் வைக்கிறேன். நீங்கள் வந்து நீங்கள் ஆர்டினரியாக நாடா கொடுத்து தைக்கிறதா வந்தாவோ பட்டி கொடுத்து தைக்கிறதா இருந்தாவோ உங்களுக்கு இது வந்து மேல் பக்கம் வரும். நான் வந்து பாடியில் ஜாயின் பண்ணுறதுனால இது வந்து உள் பக்கம் தான் போகும். ஆனால் மேல் பக்கமும் உள் பக்கமும் ஒரே மாதிரி வைக்கணும் சுருக்கம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் பக்கம் வந்து கரெக்டாக வரும். நீங்கள் மேல் பக்கம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மேல் பக்கம் மட்டும் சுருக்கம் கரெக்டாக பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், அது கரெக்டாக வந்துடும். ஆனால் நான் இப்போ வைக்கிற சுருக்கம் பார்த்தீங்கன்னா உள்பக்கம் வந்து நேராக எனக்கு கரெக்டாக வரணும். அதனால் நான் வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் வைக்கிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னாலும் சுருக்கம் வந்து பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். பாருங்கள், ஃபைனலாக வந்து முடியுது.
இந்த முடியும் போது என்ன பண்ணணும்னா இந்த கடைசியில் கொஞ்சம் மடித்து மேல் பக்கம் வைக்கணும் ஒரு அரை இன்ச்சுக்கு. அது ஏன் வைக்கிறேன்னா நம்ம பேக் ஓப்பன் வந்து ஒன்று மேலே ஒன்று உக்காரும். அந்த பாடி பவரில் வந்து நம்ம பட்டன் பட்டியும் சப்போஸ் காஜா போட்டு பட்டன் கட்டுறோம்னா ஒன்று மேலே ஒன்று உக்காரும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடைசியில் ஒரு அரை இன்ச்சு மடித்து வச்சாதான் உங்களுக்கு கரெக்டாக அது உக்காரும், உங்களுக்கு பிடிச்சி தையல் போகிறது சரியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், சுருக்கம் வச்சுருக்கேன். நான் உள் பக்கம் தான் வச்சேன், ஆனால் மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா சேம் ஒரே மாதிரி தான் வந்துருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பா நம்ம ஏற்கனவே ரெண்டு பார்ட் வந்து பார்த்துட்டோம். மேல் பக்கம் தையல் போடணும், ஏன்னா அப்போ தான் வந்து ஏன்னா கீழே வந்து வெயிட் அதிகம், அதனால் உள் பக்கம் வந்து ஓவர்லாக் போட்டுக்குங்க. இது பார்த்தீங்கன்னா லைனிங் பாவாடை, சரிங்களா? லைனிங் கொடுத்து வந்து நான் இதில் வந்து தைச்சிருக்கேன். நீங்கள் உள்பக்கம் லைனிங் கொடுக்கறதுனா இந்த மாதிரி சுருக்கம் வச்சுட்டு தான் நீங்கள் வந்து லைனிங் கொடுக்கணும். லைனிங்க்கு பார்த்தீங்கன்னா நான் சுருக்கம் கொடுக்க மாட்டேன். ஏன் சார் நீங்கள் லைனிங் சுருக்கம் கொடுக்கல, எப்படி சார் அந்த பாவாடை வந்து அவங்க யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் inskirt மாதிரி, அதாவது லேடிஸ் வந்து யூஸ் பண்ணுற inskirt வந்து கிராஸ் போட்டு கட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நான் ரெண்டே ரெண்டு கிராஸ், சரிங்களா? கிராஸே இல்லாமல் வந்து தைக்க முடியாது. இது கீழ் பக்கம் அகலமாகவும் மேல் பக்கம் இடுப்பு பக்கம் அகலம் கம்மியாகவும் வச்சு கிராஸாக கட் பண்ணி இதை சுருக்கம் இல்லாமல் வந்து நான் லைனிங் கொடுத்துருக்குறேன். அதனால் நான் வந்து சுருக்கம் வைக்கலை, ஏன்னா உள்பக்கம் இருக்கிறது தானே, அதனால். ஏன்னா அதுவும் நம்ம சுருக்கம் அதிகம் கொடுக்கும்போது வெயிட் அதிகம் ஆகிடும், குழந்தைங்க வந்து போட முடியாது. இப்போ நான் ஓவர்லாக் போட்டு மேல் பக்கம் தையல் போடுறேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பாவாடையுடைய அகலம் எவ்வளோ லென்த் இருக்குதோ அவ்வளோ அகலத்துக்கு அப்படியே லைனிங் துணியை உள்ளே ஜாயின் ஒரு தைச்சி ஒரு தையல் போட்டு அப்புறம் சுருக்கம் வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக யாரும் லைனிங் வந்து கொடுக்காதீங்க. லைனிங் வந்து இப்படி தான் கொடுக்கணும். நீங்கள் நிறைய சுடிதார், ரெடிமேட் சுடிதார்லாம் பார்த்துருப்பீங்க. உள்பக்கம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மெலிய சுருக்கம் வச்சுருந்தா கூட உள்பக்கம் பார்த்தீங்கன்னா சுருக்கம் கொடுத்துருக்க மாட்டாங்க. கீழ்ப்பக்கம் அகலம் வச்சு மேல் பக்கம் அகலம் கம்மியாக வச்சு கிராஸாக வந்து கட் பண்ணி அதை வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து லைனிங்லாம் வந்து அப்படி தான் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், மேல் பக்கம் தையல் போட்டேன், ஏன்னா அந்த கிரீஃப் வந்து நிற்கிறதுக்காக. இந்த மாதிரி தான் வந்து பட்டு பாவாடையாக இருந்தாலும் சரி, நீங்கள் நார்மல் பாவாடையாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களுக்கு தைக்கும்போது இப்படி தான் வந்து சுருக்கம் கொடுக்கணும். இப்போ வந்து சைடு ஜாயின் பண்ணுறோம். இது வந்து பேக் ஓப்பன், அதனால் ஒரு ரெண்டரை இன்ச் அகலத்துக்கு மேலே விட்டுட்டு கீழே வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை ஓவர்லாக்கும் போட்டுக்கலாம். இல்லை சார் என்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இல்லைன்னா நீங்கள் அப்படியே டபுளாக வந்து உருட்டி அடிச்சிக்கலாம். ரொம்ப சன்னமாக உருட்டி அடிங்க, உங்களுக்கு வந்து அது தெரியாது.
இந்த மாதிரி உருட்டி அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கடைசி எண்டு நம்ம கரை பக்கம் கீழே வந்து ரெண்டும் கரெக்டாக வரணும். அதனால் கீழ் பக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிட்டு வந்து மேல் பக்கம் வந்து மடித்து தைக்கணும். அப்போ தான் ஏதாவது கொஞ்சம் லூஸ் இருந்தால் கூட நம்ம அந்த மடித்து தைக்கிறதுல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தைக்க முடியும். பாருங்கள் எப்படி மடிக்கணும்னு காட்டுறேன் பாருங்கள். ஒரு துணி கீழே இறக்கி வைக்கணும், ஒரு துணி மேலே ஏற்றி வைக்கணும். ஒரு மடிப்பு மடிச்சுட்டு ரெண்டாவது மடிப்பு மடிக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஸ்டிஃப்னஸும் வராது, தைக்கவும் ரெண்டும் வந்து ஒரே ஈவனாக வரும். இப்படி தான் வந்து மடித்து தையல் போடணும். அதுக்காக தான் வேறு ஒரு துணியில் வச்சு காமிச்சேன். டபுள் தையல் போட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாடி பாவாடை தைச்சி முடிச்சிட்டோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு முப்பது இன்ச்சு இடுப்பளவுக்கு சுருக்கம் வச்சு பட்டு பாவாடை தைக்கணும்னா கண்டிப்பாக மும்மூ ஒம்பது தொண்ணூறு இன்ச்சு இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக தைக்க முடியும். அதை விட ஒரு எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு கம்மியாக இருந்தாலும் இந்த மாதிரி சுருக்கம் வச்சு தைக்கலாம். அதை விட கம்மியாக இருந்தால் தைக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.